பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:1. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே, நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்காக சிந்திய கல்வாரி இரத்தத்தில் தகப்பனே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை நனைத்து எங்களை ஆண்டவரே எங்களுடைய பாவ கழுவாய் ஆண்டவரே நீர் மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுக்காக தகப்பனே ஒரே நீர் சிலுவையிலே மரித்தீரே. அன்பு தகப்பனே, இப்படிப்பட்ட அன்பை நாங்கள் மறந்து பல நேரங்களில் இயேசுவே உம்மை விட்டு வெகு தூரத்தில் நாங்கள் ஆண்டவரே இருந்திருக்கின்றோம் அப்பா. அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒரே தாயின் கருவில் உருவாகும் முன்பே நீர் எங்களை தேர்ந்தெடுத்து உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே எங்களை அரவணைத்தீரே. அன்பு தகப்பனே, இந்நாள் வரையும் நீர் எங்களை எந்த குறைவுமின்றி எங்களை வழி நடத்துகிறீரப்பா. அதற்காகவே நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே. உம்மை அன்றி வேற அன்பு ஆண்டவரே எங்களுக்கு கிடைப்பதில்லை தகப்பனே. உண்மையான உறவு என்றால் நீர் ஒருவரே அப்பா. அதை மறந்து இயேசுவே பல நேரங்களில் தகப்பனே நாங்கள் தான் தோன்றித்தனமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றோமே. ஆண்டவரே எங்களை மன்னித்து இயேசுவே முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளும் அப்பா. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய தேவைகளை நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி இயேசுவே. அவர்கள் ஆண்டவரே உமக்கு தெரியும் என்ன தேவை என்பது. ஆண்டவரே தக்க நேரத்தில் ஆண்டவரே நீரே அவர்களுக்கு சரியான நேரத்தில் அவர்களுடைய தேவைகளை சந்தித்து கடவுளையே அவர்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்தும்படியாக செய்தருளும். திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் முற்றிலுமாக ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்தருளும் அப்பா. நீரே அவர்களுக்கு தகுந்த துணையை அனுப்பி ஒரு திருச்சபைக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அவரே 10, 12ஆம் வகுப்புகளில் படிக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து எப்போதும் அவர்களுக்கு இந்த பயத்தை அவர்களிடம் நீக்கி தகப்பனே சரியான விதத்தில் தேர்வுகளை எழுத்துவதற்கு மனதிடத்தை தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, கடன் தொல்லையினாலும் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே பயத்தோடும் அடுத்த நிமிடம் என்ன செய்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் இயேசுவே நீரே பலத்தை கொடுத்தருளும். நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஆண்டவரே நீரே பெற்று கொடுத்தருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, இளைஞர்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வேலைக்காக அலைந்து திரிந்து பல இடங்களுக்கு தகப்பனே ஒரே சென்று ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டும் தகப்பனே. அவர்கள் படித்த படிப்புக்கு வேலை இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை அலைந்து திரிகின்ற அந்த மக்களுக்கு ஆண்டவரே நீரே நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்த தகப்பனே, அவர்கள் நல்லதொரு எதிர்காலத்தை அவர்களுக்கு நீரே பெற்றுக் கொடுத்தருளும். அன்பு தகப்பனே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு கொடும் ஆண்டவரே ஒரு குழந்தை வரத்தை கொடுத்தர வேண்டுமா ஆண்டவரே தருணத்திலே உம்மிடம் கெஞ்சி கேட்கின்றோம் இயேசுவே. அன்பு இயேசுவே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்கள் தஞ்சம், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் அரணாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. உமக்கே புகழ். அமேன், அமேன், அமேன்.